எப்பா பூதம், மாமா டிஸ்சார்ஜ் ஆயிட்டாரா?
இந்த உலகத்தை விட்டு டிஸ்சார்ஜ் ஆகி ஒரு மாசம் ஆச்சு.
ஹலோ வணக்கம் நண்பர்களே. நேற்று ராத்திரி robo shankar இறந்துட்டாங்கிற நியூஸ் கேள்விப்பட்டு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. எப்படிப்பட்ட அருமையான ஒரு நகைச்சுவை கலைஞர் இவர் இறந்துட்டாருங்கிறது இன்னும் என்னால் நம்ப முடியல. ஏன்னா 46 வயசுங்கிறது சாகக்கூடிய வயசு கிடையாது. இவர் இறந்ததுக்கு முக்கியமான காரணம் ஃபர்ஸ்ட் இவர் ஒரு ஆல்கஹாலிஸ்ட் அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த robo shankar வந்து முந்தி ஸ்டேஜ் ஷோ பண்றதுக்காக தன்னுடைய பாடி பில்டிங் திறமையை வந்து இம்ப்ரூவ் பண்றதுக்காக 1000 தடவை ஸ்டேஜ்ல ஏறி தன்னை ஒரு ரோபோவை காமிக்கிறதுக்காக உடம்புல அலுமினியம் போட்டு பூசிக்கிட்டு அப்படியே அந்த மார்பகங்கள் அப்படியே துடிக்கிற மாதிரியும் கை தசைகள் அப்படியே துடிக்கிற மாதிரி அப்படியே நிறைய ஷோ காமிச்சுக்கிட்டே இருப்பாராம். அந்த ஷோ முடியும் போது உடம்பு வந்து அப்படியே மனநேர தொடங்கிறது. இப்படியே தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டே இருந்தது இவருடைய உடம்பு ரொம்ப டேமேஜ் பண்ணியிருக்கு அப்படிங்கிறாங்க. இது எந்த அளவுக்கும் தெரியல. முதல்ல அன்னாருடைய மறைவுக்கு ஆழ்ந்த அஞ்சலி, அவருடைய குடும்பத்துக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். இப்போ அவங்க நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். robo shankar நம்ம எல்லாரும் பார்த்தது விஜய் டிவியோட கலக்க போவது யாரு, சிவகார்த்திகேயன் கூட இவர் சேர்ந்து பண்ண அது இது இது ப்ரோக்ராம் மூலமா தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்ல பரிச்சயம் பண்ணார். இவருடைய ஹியூமர் சென்ஸ், இவருடைய மிமிக்ரி டேலண்ட் இவரை ரொம்ப உயரத்துக்கு கொண்டு போச்சு. இவருடைய காமெடி ஷோ பத்தி என்ஜாய் பண்ணாத மக்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி நம்ம டிவிகள்ல சினிமா திரைகள்ல மட்டுமே பார்த்து ரசிச்சு நேசிச்சு சில நட்சத்திரங்கள் திடீர்னு அவங்க மரணம் அடைந்துட்டாங்க கேள்விப்படும் போது நம்மளால தாங்க முடிய மாட்டேங்குது. எஸ்பி பாலசுப்ரமணியம் இறந்தது இதுவரைக்கும் நம்மளால தாங்க முடியல. கொரோனா பேண்டமிக்னால விவேக் இறந்தது நம்மளால இது வரைக்கும் தாங்க முடியல. அதுக்கப்புறம் மயில்சாமி, கேப்டன் விஜயகாந்த், இப்போ robo shankar. ரோபோ சங்கர்லாம் சாகக்கூடிய வயசாங்க, ஒன்லி 46, கிட்டத்தட்ட என்னோட ஒரு வயசு சின்னவர். ஆனாலும் எஸ்பி பாலசுப்ரமணியம், விவேக் மாதிரி மனிதர்கள்லாம் இப்போ நம்ம மனசுல வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க. டிவியில விவேக்குடைய காமெடி சீன்கள், எஸ்பிபியுடைய சாங்ஸ் எல்லாம் பார்க்கும் போதெல்லாம் அவங்க இறந்துட்டாங்கன்னு இது வரைக்கும் நம்மளால நம்ப முடியல. அந்த அளவுக்கு இப்போ அவங்க நம்ம மனசுல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதே மாதிரிதான் robo shankar நம்ம மனசுல நீண்ட காலம் இருப்பாரு. சொர்க்கத்துல சிவன், பார்வதி, பிள்ளையார், முருகன், விஷ்ணு எல்லாரும் சந்தோஷமா சிரிக்க வச்சுக்கிட்டு இருப்பாரு அப்படின்னு நம்ம நம்பலாம்.
அந்த பொண்ணு தோப்புக்குள்ள அப்படி அப்படி உட்காந்துருக்கா. நீ ஓடியாத ஓடியா அந்த ரஜினியை பார்த்து ஃபேஸில் மட்டும் நான் உன்னை லவ் பண்ணுறேன்னு அப்படி எக்ஸ்பிரஷன் காட்டுறேன்.
யாருப்பா அது? எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
என்னை நம்பி கெட்டவர்கள் யாரும் கிடையாது, நம்பாமல் கெட்டவர்கள் பல பேர் உண்டு.
மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
மிஸ்டர் முருகன் ஆளப்பனா, நான் உங்கள் அடிமை.
6 மணிக்கு வெறும் பக்கத்துல தண்ணியை குடிச்சிட்டு அப்படியே நடந்து போனீங்கன்னா
இது பாரு பானு, நீ என்னை பார்த்து I love you 3 வார்த்தை சொல்லணும்.
பெரியாரும் கை குத்தல் அரிசியும் மறந்து போகுமா? இரு இரு இருவென மடிக்கிற வெற்றிலை முறு முறு முருவென முறுக்கிய மீசை நம்ம களத்து மேடு கம்மக்கார கரி சக்காலி தெளிக்கும் ரோடு சடுகுடு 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 சடு.
எபிசோடுக்கு முதல் முறையா 3 பேர் வித்தியாசமான காம்பினேஷன்ல வந்திருக்காங்க. Robo Shankar, Amudhavanan and Ramar. Welcome to the show.
கண்ணு செவக்கட்டும்டா, கண்ணை காம நேரமாவது துடிக்கட்டும்டா.
அண்ணே குச்சி எடுத்து குத்துவோமாண்ணே?
அதுவா செவக்கும். ஹலோ, நான் பாகிஸ்தான் பார்டர்ல ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சாட்டர்டே ஆனாலே கம்பல்சரியா சரக்கு அடிப்பேன்.
அப்ப மத்த நாள்லாம் குடிக்க மாட்டீங்க?
குடிப்பனே.
அப்ப மத்த நாள்லாம் கம்பல்சரி குடிக்க மாட்டீங்க?
ஐயோ, மத்த நாளா டெஃபினட்டா குடிப்பேன்.
அப்ப ஏன் உங்க பேர் சனிக்கிழமை?
சாட்டர்டே ஆனாலே கம்பல்சரியா சரக்கு அடிப்பேன். மண்டே சரிதான், கன்ஃபியூஸ் ஆயிட்டான். Ladies and gentleman, such a warm evening.
அப்படின்னா
I am really proud of you. Mr. Mari Boys team proudly presents the name of Sirikalena Gali. நீ பெர்ஃபார்ம் பண்ணி மாறி சிரிக்கலைன்னா காலி மூடிட்டு பேச.
பூமேஷே, நீ எங்களுக்கு சைடிஷ், நீ எனக்கு சைடிஷ், நீ எல்லாம் ஹீரோவா கோத்ரேஜ் பீரோவா? அந்த மாதிரி படம் எடுத்ததுனால எங்களை மாதிரி குடியாரர்களுக்கு ரொம்ப கெட்ட பேரு, வெளியே தலையாட்ட முடியல. ஆமா, பொறுக்கி மாதிரி காமிச்சு படம் எடுத்திருக்கான். எப்படி எடுக்கலாம் பொறுக்கி மாதிரி? இல்ல எங்களை பார்த்தா பொறுக்கிங்க மாதிரி தெரியுதா?
உன் நாக்கில தானே என் வாழ்க்கையே இருக்கு.
கேளுங்க.
காதுல ஓனாரு, அதை மட்டும் சொல்லு.
அன்னைக்கு காலையில 6 மணி இருக்கும். கோழி கொக்கரக்கோன்னு கோச்சு. என் பொண்டாட்டி குளிச்சுட்டு தலை நிறைய பூ வச்சுட்டு என்னை வந்து உசுப்புனா.
மல்லியா கனகாம்பரமா?
அன்னைக்கு காலையில 6 மணி
ஆரம்பிச்சிட்டேன்.
என்னடா மறுபடியும் அதே இடத்துல வந்து நிக்கிறான்?
அவர் ஒரு விஷயத்தை ஃப்ளோவா சொல்றப்ப இடையில மரத்தை டெஸ்ட் பண்ணீங்க, அண்ணன் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிப்பாரு.
அன்னைக்கு காலையில 6 மணி இருக்கும். கோழி கொக்கரக்கோன்னு கோவுச்சு. டிவிய போட்டா ஸ்டார்ட். அன்னைக்கு காலையில 6 மணி இருக்கும். கோழி கொக்கரக்கோன்னு கோவுச்சு.
கரெக்டா? புதிய பூமி படம் புரட்சி தலைவர் நடிச்சது.
அன்னைக்கு காலையில 6 மணி இருக்கும்.
ரோபோ சங்கரோட உடல் நான் பார்த்திருக்கேன். முந்தி விஜய் டிவில வந்த காமெடி ஷோக்களை பார்க்கும்போது அவர் நல்லா ஆள் கொஞ்சம் நல்லா பல்கா குண்டா இருந்தார். அதுக்கு முன்னாடி பாடி பில்டிங்லாம் பண்ணி உடம்பு நல்லா சூப்பரா வச்சிருந்தாரு. இப்ப மனிதர்களே சில பேர் பாத்தீங்கன்னா சில பேர் நல்லா ஆள் நல்லா குண்டா பல்கா இருப்பாங்க, ஆனா பார்க்க நல்லா ஒரு அட்ராக்டிவா இருப்பாங்க. உதாரணத்துக்கு நம்ம இளைய திலகம் பிரபுவை சொல்லலாம், கேப்டன் விஜயகாந்தை சொல்லலாம். இந்த லிஸ்ட்ல அடுத்து வரவர் தான் நம்ம robo shankar. அப்படிப்பட்ட மனிதர் இப்ப ரீசெண்டா போட்டோக்களை பார்க்கும்போது எப்படி இருந்த மனுஷன் எப்படி ஆயிட்டார், நமக்கே ரொம்ப பரிதாபமா இருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் இவர் ஹெபடைட்டிஸ்ங்கிற மஞ்சக்காமாலை வந்தது லிவர் ப்ராப்ளம் தான்ங்கிறாங்க. மெயினா லிவர் ப்ராப்ளத்துக்கு என்ன காரணமா இருக்க முடியும்? ஆல்கஹால் தான். இப்பெல்லாம் நம்ம எது வந்தாலும் குடிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். முந்தி 80-90 காலகட்டங்களில் ஸ்மோக்கிங் தான் அதிகமான ஒரு மோசமான பழக்கமா இருந்தது. இப்போ இந்த பார்ட்டி கலாச்சாரம், பிரியாணி கலாச்சாரம் வந்த பிறகு இந்த கார்பரேட் யுகத்துல சோசியலிசம், கம்யூனிசம் அதிகமா வளர்ந்ததோ இல்லையோ, ஆல்கஹாலிசம்ங்கிற நோயினாலதான் மக்கள் அதிகம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. எதுக்கு எடுத்தாலும் தண்ணி, பார்ட்டி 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 தான். குழந்தை பிறந்திருக்கா பார்ட்டி, குழந்தைக்கு பேர் வைக்கிற நாளுக்கு ஒரு பார்ட்டி, குழந்தைக்கு ஃபர்ஸ்ட் டே வைக்கிறதுக்கு ஒரு பார்ட்டி, அதுக்கு மேரேஜுக்கு ஒரு பார்ட்டி, அதுக்கு குழந்தைங்க வந்ததுக்கு ஒரு பார்ட்டி, ஆபீஸ்ல ப்ரொமோஷனுக்கு பார்ட்டி. இப்ப எல்லாத்துக்கும் பார்ட்டி பார்ட்டி செலிப்ரேட் பண்ணி நம்ம உடம்பு வந்து நம்ம ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்கோம். முதல் சந்தோஷமான விஷயங்களை தான் பார்ட்டி வச்சு ஆல்கஹால் சாப்பிட்டு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இப்போ சோகமான விஷயங்கள் நடந்தாலும் அதுக்கும் பார்ட்டி வைக்கிறது. லவ் பிரேக்கப் ஆயிடுச்சா பார்ட்டி வைக்கிறது, மேரேஜ் டைவர்ஸ் ஆயிடுச்சா அதுக்கும் பார்ட்டி வைக்கிறது, ஊருக்கு போன ஒய்ஃப் திருப்பி வந்துட்டாளா அந்த சோகத்துக்கும் பார்ட்டி வைக்கிறது. இப்படி நம்ம மனசை ரிலாக்ஸ் பண்றோம், மனசை ரிலாக்ஸ் பண்றோம், மனசுல வலியில குறைக்கிறோம். நம்ம ஆல்கஹால் சாப்பிட்டு சாப்பிட்டு நம்ம உடம்ப கெடுத்துக்கிட்டு இருக்கோம். முதல்ல உடம்பு முக்கியமா மனசு முக்கியமா அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல நம்ம உடம்புக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். உடம்பு நல்லா இருந்தா தான் மனசு நல்லா இருக்கும். உடம்பு நல்ல ஒரு கம்பீரமான ஒரு உருவத்தோட இருந்தாதான் பாக்குறவங்க எப்பவுமே நம்மள ஒரு பெருமையா பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நம்மளுடைய குண்டான உடம்பு ஒரு நாள் சுகருங்கிற பேர்ல, லிவர் ஃபெயிலியருங்கிற பேர்ல மெலிஞ்சு போகும்போது மத்தவங்க நம்மளை பரிதாபமா பாக்குற ஒரு பார்வை இருக்கே, அதெல்லாம் நம்மளை டெய்லி கொள்ளுங்க. அதனால நம்ம உடல் அளவை கொஞ்சம் கூட குறையாத அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும். இப்ப குண்டானவங்க டெய்லி வாக்கிங் போய் ஜாக்கிங் போய் உடம்ப குறைச்சாங்கன்னா அது கொஞ்சம் பெருமையான விஷயம். ஆனா அதே நேரம் சுகர் வந்து மெலிஞ்சு போனாங்கன்னா அது ரொம்ப பரிதாபமான விஷயம். நம்ம டீ கடையில போய் டீ ஆர்டர் பண்ணும்போது சுகர் லைட்டாவா கம்மியா அப்படின்னு கேட்கும் போதே நமக்கு மனசுல லைட்டா சுருக்குன்னு இருக்கும். என்ன இந்த டீ கடைக்காரருக்கு என்ன பார்த்தா சுகர் பேஷண்ட் மாதிரி தெரியுதா அப்படின்னு நமக்கே ஒரு ஃபீலிங் வரும். ஸோ எல்லாரும் முன்னாலே இனிமையாவது நம்ம ராஜா மாதிரி 40 வயசுக்கு மேலே கெத்தா நடக்கணும் அப்படின்னா தயவு செய்து சிகரெட், மது, மாது பழக்கத்தை கம்ப்ளீட்டா தவிர்ப்போம். 30 வயசு வரையும் நல்லா என்ஜாய் பண்ணிக்கலாம். நல்லா குடி, நல்லா சிகரெட், பார்ட்டி, அது இதுன்னு என்ஜாய் பண்ணிக்கலாம். ஒரு 35 வயசு தாண்டிடுச்சா no mutton, no beef, no drinks, no cigarette அப்படின்னு போயிட்டே இருந்தோம்னா 60 வயசு தாண்டினாலும் நம்முடைய உடல் அழகை நம்ம பத்திரமா பேணி பாதுகாத்துக்கலாம். யாரும் நம்மளை பரிதாபமா பார்க்க மாட்டாங்க, நம்ம மனசை தளர்த்த மாட்டாங்க. நான் இப்போ வரைக்கும் அதான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நானும் ஒரு டீ டோட்டலர் தான். சிகரெட் கிடையாது, தண்ணி கிடையாது. என்ன இனிமே காலை வாக்கிங் போற பழக்கத்தை மறுபடியும் நான் ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா எனக்கு என்னடா நீ இப்படி மெலிஞ்சு போயிட்டேன்னு யாரும் கேட்கறது கூட என்னால தாங்க முடியாது. அதனால தான் இந்த கெட்ட பழக்கங்கள்ல இருந்து நான் ரொம்ப விலகி இருக்கேன். ஸோ நம்மள மாதிரி ஆட்கள் மற்றவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வேஸ்ட் பீஸ். ஒரு பழைய படத்துல கவுண்டமணி சொல்லுவார்ல, உனக்கு சிகரெட் கிடையாது, தண்ணி கிடையாது, பொம்பளை பழக்கம் கிடையாது, புகையில கிடையாது, வெத்தலை பாக்கு கிடையாது, ஒண்ணுமே கிடையாது, அப்ப எதுக்கு நீ உயிர் வாழ்ற அப்படின்னு கேட்பார்ல. அந்த மாதிரி நம்மளே நிறைய பேர் கேட்க தான் செய்வாங்க.
என்னையும் நிறைய பேர் கேட்க தான் செஞ்சிருக்காங்க. அந்த அளவுக்கு சுத்தமா வாழ்ந்து பழகிட்டோம். புரோட்டா கூட எப்பயாவது சாப்பிட்றோம். ஹோட்டல்ல ராத்திரி இன்னைக்கு புரோட்டா தவிர வேற இல்லன்னே அப்படின்னு சொன்னாதான் வேற வழி இல்லைன்னு சொல்லி புரோட்டா சாப்பிட்டுட்டு இருக்கோம் நம்ம. அப்படி ஒரு அட்ராக்டிவ் பர்சன் ரோபோ சங்கருடைய லேட்டஸ்டான ஸ்டில்கள்லாம் பார்க்கும்போது ஸோ எப்படி கம்பீரமா இருந்த robo shankar இப்படி ஆயிட்டாருன்னு நமக்கு 2-3 மாசம் பார்க்கும்போதே ரொம்ப பரிதாபமா இருந்தது. ஸோ இவருடைய போட்டோவை பார்க்குற மக்களாக தெரிஞ்சுக்கோங்க, நம்ம தொடர்ந்து சிகரெட் பிடிச்சா, நம்ம தொடர்ந்து ஆல்கஹால் சாப்பிட்டா நம்ம உடம்பு பின்னால இப்படித்தான் மாறும், நம்மளையும் எல்லாரும் இப்படித்தான் பரிதாபமா பார்த்துக்கிட்டு இருப்பாங்கன்னு இப்பயாவது உணர்ந்து ஸ்மோக்கிங் ஆல்கஹாலை நம்ம நிப்பாட்டுவோம். நம்ம உடம்பு அழகை பார்த்துக்கிட்டாலே போதுங்க, மனசு ஆட்டோமேட்டிக்கா நம்ம கண்ட்ரோலுக்கு வந்துடும். இல்லைன்னா என்னடா இப்படி விழிஞ்சு போயிட்டு, என்னடா தலையில இப்படி முடியெல்லாம் கொட்டி போச்சு, என்னடா பல்லெல்லாம் விழுந்துருச்சுன்னு நம்மளை பரிதாபமா பார்த்து பார்த்து நம்மளை வீழ்த்திடுவாங்க நம்ம ஆட்கள். அதுக்காக நம்ம உடம்ப நம்ம மெயின்டைன் பண்ணுவோம். அப்புறம் இந்த ஹெல்த்தினஸ் நம்ம உடம்ப பாதுகாப்போம், நம்முடைய ஃபேமிலியையும் பாதுகாக்கும். அடுத்த முக்கியமான விஷயத்துக்கு வரேன். robo shankar இறந்ததுக்கு ரெண்டாவது முக்கியமான காரணம் ஆல்கஹால் அப்படிங்கிறாங்க. இந்த ஆல்கஹால் நம்ம உடம்புல என்னென்ன பண்ணுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் சொல்லணும் தேவையே கிடையாது, நான் டாக்டரும் கிடையாது. இன்னைக்கு காலையில நான் படிச்ச ஃபேஸ்புக்கை தான் உங்க முன்னால் அப்படியே ஒப்பிச்சுக்கிட்டு இருக்கேன் நான். இது வரைக்கும் நம்ம உடம்புல நம்ம கண்ணு, நம்ம ஹார்ட், நம்ம லங்ஸ், கிட்னிக்கு தான் நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம லிவரை பத்தி நம்ம வந்து கண்டுக்கிறதே கிடையாது, நம்ம தான் குடிக்கிறதே கிடையாது. நமக்கு லிவர்ல ப்ராப்ளம் வராது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் குடிக்கிறதுனால உடம்புக்கு என்ன, லிவருக்கு என்ன ப்ராப்ளம் வருது அப்படின்னு நம்ம பார்ப்போம். இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஜஸ்ட் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். அவங்க ஃபர்ஸ்ட் லிவருடைய வேலை என்னன்னா, லிவர் நோயை வந்து 4 வகைகளை பிரிப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஃபேட்டி லிவர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஈரல்ல வந்து கொழுப்பு அதிகமாகிறது. ரெண்டாவது லிவர் ஹெபடைட்டிஸ் சொல்லக்கூடிய ஈரல் வீக்கம்னு சொல்லுவாங்க. மூணாவது லிவர் சிரோசிஸ் சொல்லக்கூடிய ஈரல் சுருங்கல். இதனோட கடைசி கட்டம் தான் நாலாவது ஸ்டேஜ் லிவர் ஃபெயிலியர், அதாவது லிவர் டிஃபங்க்ஷன். இதுல ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஃபேட்டி லிவரை வந்து 2 வகைகளை பிரிப்பாங்க. ஒன்னு ஆல்கஹால்னால வர்ற ஃபேட்டி லிவர், இன்னொன்னு ஆல்கஹால் சாப்பிடாதனால வர்ற ஃபேட்டி லிவர். ஃபர்ஸ்ட் ஆல்கஹால் நிறைய கன்சியூம் பண்றவங்களுக்கு, இந்த சில பேர் வந்து மாசத்துக்கு ஒரு நாள் ஃபங்க்ஷன்ல மட்டும் குடிப்பாங்க, அவங்களுக்கு அந்த அளவுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா டெலிவரி டெய்லி ரொட்டீனா குடிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி குடிமகன்கள் டெய்லி ஆல்கஹாலை கன்சியூம் பண்ணும்போது இது நம்ம உடம்புக்கு தேவையில்லாத ஒரு பாய்சங்கிறதுனால நம்ம லிவர் என்ன பண்ணும், எப்பவும் போல நம்ம உடம்புல உள்ள ஆல்கஹாலை கொஞ்சம் கொஞ்சமா வெளியேற்றுறதுக்கு ட்ரை பண்ணும். அப்படி வெளியேற்றும் போது இந்த கெமிக்கல் ரியாக்ஷன்ல நிறைய நச்சுப் பொருட்கள் உருவாகி அது அப்படியே கொழுப்பா மாறி அப்படியே நம்ம லிவர்ல தங்கி அப்படியே லிவர் அப்படியே வீங்க ஆரம்பிச்சிருது. இதை தான் லிவர் ஃபேட்டி அப்படிங்கிறாங்க. இது அப்படியே இன்னும் கூடிச்சுன்னா ஆல்கஹாலிக் ஹெப்படைட்டிஸ்ங்கிற ஆல்கஹால் கன்சியூம் பண்றதுனால வர மஞ்சக்காமாலை நோய் நமக்கு வரும். இதுல ரெண்டாவது டைப் என்னன்னா ஆல்கஹால் சாப்பிடாத என்ன மாதிரி ஆட்களுக்கு வர்ற ஈரல் கொழுப்பு நோய். இதை பத்தி நானும் அந்த அளவுக்கு ஒரு அவேர்னஸ் எனக்கு இல்லாம இருந்தது. நானும் இன்னைக்கு காலையில இதை பத்தி நான் இந்த பேஸ்புக்ல இந்த பதிவு படிச்சு பார்த்தேன். அதாவது ஆல்கஹால் சாப்பிடாதவங்களுக்கு லிவர்ல எப்படி கொழுப்பு சேருதுன்னு இது வரைக்கும் மெடிக்கல் ரீசன் யாரும் கண்டுபிடிக்கவே இல்லை. ஆனா இதுக்கு முக்கியமான காரணம் என்ன சொல்றாங்கன்னா, நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் தான். குறிப்பா நம்ம உடம்புல ஓவர் வெயிட் போட்டாலவோ, வயிற்றுல அதிகமான கொழுப்பு இருக்கிறது, சுகர் செகண்ட் டைப், அதிகப்படியான cholesterol, நான் புரோட்டீன் ஃபுட் கன்சப்ஷன், அப்புறம் அதிகமா சுகர் எடுத்துக்கிறது, ஃப்ரிட்ஜில் வச்ச சாப்பாடுகளை அதிகம் சாப்பிடுறது, ஹை ப்ரெஷர், இது எல்லாமே நம்ம உடம்புல கண்டினியூஸா இருந்தா இந்த காரணங்களாலே நம்ம லிவர்ல கொழுப்பு அதிகமா படியுமா. இதுல சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம நாட்டு மருந்துகளை அதிகமா எடுத்துக்கிட்டா இந்த மாதிரி மேல பார்த்தா ரெண்டு டைப்பையும் நம்ம சரிப்படுத்திடலாம் அப்படிங்கிறாங்க. ஆனா இந்த நோய்க்கு எந்த சிம்டம்ஸும் ஆரம்பத்துல காமிக்காது. அதனால ஃபைனல் ஸ்டேஜ் வரும்போது தான் நமக்கு ஒரு டயர்னஸ் வரும், நம்ம உடம்புக்கு ரொம்ப வீக்கா தெரியும், நம்ம வயிற்று மேல கொஞ்சம் அப்படியே வலிக்கும், அசௌகரியமா ஃபீல் பண்ணுவோம். இந்த மாதிரி நேரங்கள்ல தான் நமக்கு வந்து மஞ்சக்காமலை நோய் வரும். மஞ்சக்காமலை வந்துருச்சா உடனே நம்ம ஹாஸ்பிட்டல் போய் அலோபதி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதா ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. ஆனா நிறைய பேர் என்ன தப்பு பண்றாங்கன்னா, ஆரம்பத்தில் அலோபதி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பாதியிலே நிப்பாட்டிட்டு யூடியூப்ல பார்த்து அந்த மொழியை எடுத்துக்கிறேன், இந்த பொடியை எடுத்துக்கிறேன்னு நாட்டு மருந்துகளே எடுத்துக்கிறேன்னு ஓனா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் மஞ்சள், ஆப்பிள் சைடர் வினிகர், நெல்லிக்காய் சாறு இதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க ஃபேட்டி லிவரை நீங்க கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு நிறைய யூடியூப் சேனல்ல சொல்லிட்டு இருக்காங்க. மக்களும் நம்பி இதை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஃபேட்டி லிவர் நமக்கு ஃபைனல் ஸ்டேஜ்ல தான் தெரியுங்கிறதுனால, சிம்டம்ஸ் எல்லாம் கடந்து வர்றதுனால இந்த நேரத்துல நாட்டு மருந்துகள் எடுக்கிறது ரொம்ப ஆபத்துங்கிறாங்க. ஏன்னா இது வரைக்கும் எந்த மெடிக்கல் ரிசர்ச்லையும் நம்ம மேல சொன்ன மஞ்சள், ஆப்பிள் சைடர், வினிகர், நெல்லிச்சாறு இதெல்லாம் லிவர் ஃபேட்டினஸை குணப்படுத்துறதுக்கு எந்த ஒரு மருத்துவ ஆதாரமும் இல்லை அப்படிங்கிறாங்க. அதனால அந்த லிவர் ஃபேட்டி விஷயத்துல இந்த ஓனா ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, நாட்டு மருந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது ரொம்ப டேஞ்சருங்கிறாங்க. இது வரைக்கும் நம்ம முதல் வகையான லிவர் ஃபேட்டினஸ் பார்த்தோம். அடுத்து நம்ம லிவர் ஹெபடைட்டிஸை பத்தி தெரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் சொல்றதுக்கு நீ என்ன டாக்டரா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இது டாக்டர் தான் வந்து சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட் நம்ம படிச்ச விஷயங்களை ஷேர் பண்றோம், அவ்வளவுதான். இந்த லிவர் நோய்கள ரெண்டாவது இடத்துல வர்றது லிவர் ஹெபடைட்டிஸ் சொல்லுவாங்க. ஆக்சுவலா இது ஒரு வைரஸ் இன்ஃபெக்ஷனால தான் வருது அப்படிங்கிறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா hepatitis A and E virus infection உள்ள ஒருத்தருடைய பிளட்டை இன்னொருத்தருக்கு டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணும்போது இந்த மாதிரி லிவர் ஹெபடைட்டிஸ் பாதிப்பு வரலாம் அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு மேன்ஷன்ல ஒரே ஷேவிங் ரேசர் யூஸ் பண்றவங்கள ஒருத்தருடைய உடம்புல இந்த hepatitis A and E virus infection இருந்தா அதே மேன்ஷன்ல இருக்கிற மத்தவங்களுக்கு இந்த லிவர் ஹெபடைட்டிஸ் வர சான்ஸ் இருக்கு அப்படிங்கிறாங்க. அடுத்து அதிகப்படியான ஆல்கஹால் கன்சப்ஷனும் இந்த நோய்க்கு முக்கியமான காரணம். சில நேரங்களில் நம்ம மற்ற நோய்களுக்கு எடுத்துக்கிற மருந்துகளுடைய சைடு எஃபெக்டா கூட இந்த பாதிப்புகள் வரலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம உடம்புக்கு வந்து சாதாரணமான தலைவலி காய்ச்சல் கூட நம்ம ஓனா ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். ஆனால் இந்த ஹார்ட்டு, இந்த கண்ணு, இந்த மாதிரி லிவர், லங்ஸுக்கெல்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஓன் ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடாது.
கண்டிப்பாக நீங்கள் உங்கள் டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணிட்டு தான் லிவர் மாதிரி ஆர்கன்ஸ் பாதிக்கப்படும் போது நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும் அப்படிங்கிறாங்க. அதை விட்டுட்டு நம்ம சுயமாக அந்த யூடியூப்ல அதை பார்த்தேன் இதை பார்த்தேன் நாட்டு மருந்து சாப்பிட்டுட்டு இருந்தால் நம்ம உயிருக்கே உழைய வச்சிரும் அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம லிவர் ஹெபடைட்டிஸ்ங்கிற ரெண்டாவது வகை பார்த்தாச்சு. சரி, இந்த லிவர் ஹெபடைட்டிஸ்க்கு நாட்டு மருந்து கேட்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, மறுபடியும் நான் யூடியூப் சேனல் பார்த்தேன்னா இந்த கீழா நெல்லி கரிசலாங்கண்ணி நோய் சரியாக நம்பி இதுக்கெல்லாம் எடுத்துக்கிட்டா நோய் சரியாகுதோ இல்லையோ நமக்கு பெர்மனண்டா டிக்கெட் கிடைக்கும். ஏன்னா இது வரைக்கும் எந்த மெடிக்கல் ரிசல்ட்டும் கீழா நெல்லி கரிசலாங்கண்ணி லிவர் ஹெபடைட்டிஸ் முழுமையாக குணப்படுத்தணும்னு ப்ரூவ் பண்ணவே இல்லை. இதுக்கு ஜஸ்ட் அந்த லிவர் ஹெபடைட்டிஸை கண்ட்ரோல் பண்ணுங்க, அவ்வளவுதான். இதுல முக்கியமா இந்த லிவர் ஹெபடைட்டிஸ் ஆல்கஹால் சாப்பிட்றதுனால வந்து அதுக்கு ஒரு தனி ட்ரீட்மெண்ட், வைரஸ் இன்ஃபெக்ஷனால வந்து அதுக்கு வேற ட்ரீட்மெண்ட், நோயினுடைய காரணிகளுக்கு ஏற்ப ட்ரீட்மெண்ட் வகைகள் வந்து மாறிட்டே இருக்கும். ஸோ என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு டாக்டர் தான் ஃபைனலைஸ் பண்ணுவாராம். அதை விட்டுட்டு நம்ம சுயமா மருந்துகள் எடுத்துக்கிட்டா உயிர் இழப்புகளை தடுக்க முடியாது அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க. அடுத்து நம்ம பார்க்க போற லிவர் நோய்களை மூணாவது வகை லிவர் சிரோசிஸ்ங்கிற கல்லீரல் சுருங்குதல். மக்களை நல்லா தெரிஞ்சுக்கோங்க, லிவர் சிரோசிஸை குணப்படுத்துறதுக்கு எந்த நாட்டு மருந்துகளும் இந்த உலகத்துல கிடையாது. இந்த லிவர் சிரோசிஸ் அப்படிங்கிறது கல்லீரல் முற்றிலுமாக சுருங்கி மாறின ஒரு நிலை அப்படிங்கிறாங்க. அதாவது நம்ம தமிழ்ல சொல்லுவோம்ல, புண்பட்டு காஞ்சி போன ஒரு ஸ்டேஜ். அதாவது கிட்டத்தட்ட 80% மேல செயலற்ற நிலையா மாறும். இந்த நேரத்துல இது பழைய மாதிரி ஆக்டிவேட்டா சுத்தமா இருக்காது. இந்த நேரத்துல சில மக்கள் நாட்டு மருந்துகள் எடுக்கும்போது கொஞ்சம் குணமான மாதிரி தெரியும், கொஞ்ச நாளைக்கு நல்லா இருக்கும், அவ்வளவுதான். இந்த நாட்டு மருந்துகள் கம்ப்ளீட்டா லிவர் சிரோசிஸ் நோய் குணப்படுத்தாது. முதல் ரெண்டு நோய் வகையில் கூட நாட்டு மருந்துகள் எடுத்துக்கிட்டு அப்புறம் நீங்க சுதாரிச்சு அலோபதி ட்ரீட்மெண்ட் எடுத்தா கூட உங்களை ஓரளவுக்கு காப்பாற்ற முடியும். ஆனா இந்த லிவர் சிரோசிஸ் லிவர் கம்ப்ளீட்டா டேமேஜ் ஆன பிறகு அதுக்கப்புறம் நீங்க விவரம் தெரியாம நாட்டு மருந்துகள் எடுத்துக்கிட்டு அப்புறம் சுதாரிச்சு டாக்டர்கிட்ட போனாலும் ஒன்றும் நடக்காது அப்படிங்கிறாங்க. அப்படிதான் ரோபோ சங்கருக்கு நடந்திருக்கு. இடையில போன மாசம் கொஞ்சம் நல்லா கியூர் ஆயிட்டு வந்தாரு அப்படின்னாங்க. இந்த லிவர் சிரோசிஸை நீங்க அப்படியே விட்டீங்கன்னா கேன்சரா மாறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால நம்ம உயிருக்கு ரொம்ப ஆபத்தா முடியும் அப்படிங்கிறாங்க. லிவர் சிரோசிஸ் உங்கள் ஈரல் சுருங்கிடுச்சுன்னு மருத்துவ ஆய்வுகள் மூலம் உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு அப்படின்னா கண்டிப்பா நீங்க ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்தே ஆகணும் தான். அதை விட்டுட்டு இந்த robo shankar மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுக்கும் போது ஷூட்டிங் போறது அப்படி இப்படின்னா மறுபடியும் ஒரேடியா படுத்துற வேண்டியதுதான் அப்படிங்கிறாங்க. இந்த ஸ்டேஜ்ல நீங்க நாட்டு மருந்தை நம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த கடவுளால கூட உங்களால காப்பாற்ற முடியாது அப்படிங்கிறாங்க. அடுத்து நான்காவது ஒரு லிவர் டிசீஸ் என்ன பார்த்தீங்கன்னா லிவர் கம்ப்ளீட் ஃபெயிலியர். இதுதான் ஃபைனல் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டேஜ் வந்துட்டாலே உயிரிழப்பு நிச்சயம் அப்படிங்கிறாங்க. இதை நாட்டு மருந்துகள் என்ன இங்கிலீஷ் மருந்தால கூட சரி பண்ண முடியாது. இதுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் என்னன்னா, உங்கள்கிட்ட நிறைய கையில பணம் இருந்தா மட்டும்தான் நீங்க லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணிக்கலாம். லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன் மட்டும்தான் ஒரே ஒரு சொல்யூஷன். இதை நீங்க பண்ணுனா மட்டும்தான் உங்களால நீடிச்சு உயிர் வாழ முடியும். சில பேர் இன்னும் நினைச்சிட்டு இருக்காங்க லிவர் ஃபெயிலியர் ஆனாலும் நாட்டு மருந்துகள் எடுப்போம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா லிவர் ஃபெயிலியர் ஆன பிறகு நாட்டு மருந்துகள் எடுத்துக்கிட்டா உடம்புல இன்னும் பாய்சன்கள் அதிகமாயிட்டே தான் இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த நேரத்துல நம்ம எடுக்கிற கீழா நெல்லி கரிசலாங்கண்ணி எல்லாம் வேற விதமான கெமிக்கல் ரியாக்ஷனை உண்டு பண்ணி உடம்புல நச்சுக்கள் அதிகம் உருவாக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ லிவர் ஃபெயிலியர் கண்டிஷன்ல லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன் மட்டும்தான் சரியான வழி, அது மட்டும்தான் உயிர் காக்கக்கூடிய வழி அப்படின்னு மெடிக்கல் சயின்ஸ்ல சொல்றாங்க. இதெல்லாம் நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம இவ்வளவு நம்ம பார்த்துக்கணுமா? அதுக்கு 35 வயசுல இருந்தே எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு வாழ்ந்தோம்னா நிம்மதியா லைஃப் வாழலாமே. இதே உருவத்தோட கம்பீரமா ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கலாமே. யாரும் என்ன பண்ணி இப்படி மெலிஞ்சு போயிட்டியே, கண்ணெல்லாம் உள்ள போயிருச்சு, முடியெல்லாம் கொட்டி போச்சு, பல்லெல்லாம் விழுந்துருச்சு, இது உங்க பொண்ணா, இது நான் உன்னோட பேத்தின்னு நினைச்சேன்னு மத்தவங்க எதுக்கு நம்ம பரிதாபமா பார்க்கணும்? அந்த அளவுக்கு ஏன் நம்ம விடுவானே? ஸோ 35 வயசுக்கு அப்புறம் முடி போனது முடி போனதோட இருக்கட்டும், மற்ற கெட்ட பழக்கங்கள் எல்லாத்தையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணுவோம். கடைசி வரை குடும்பத்தை காக்கக்கூடிய ஒரு தலைவனாக இருப்போம்.